தலைமுறைகள் கடந்தும் தமிழர் வாழ்வில் இடம் பிடித்திருப்பது குலதெய்வ வழிபாடு. அது வெறும் ஒரு சடங்கல்ல, மூதாதையர் நம்பிக்கையும் குடும்ப வரலாறும் தெய்வ அருளும் சங்கமிக்கும் ஆன்மீக தொடர். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு காவல் சக்தியாக வாழ்வின் நன்மை தீமைகளில் துணை நின்று நம்பிக்கையின் விளக்காக ஒளிர்வது குலதெய்வம். அந்த மரபின் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தங்களது குலதெய்வ கோயிலுக்கு சென்று பாரம்பரிய முறையில் வழிபட்டு அருள் பெற்ற அந்த பக்தி பயணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் முயற்சியே இந்த நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம். குலத்தின் வேர்களையும் தெய்வத்துடனான உறவையும் நம்பிக்கையின் ஆழத்தையும் உணர்த்தும் இந்த ஆன்மீக அனுபவம் குலதெய்வ சன்னதியில் என்ற தலைப்பில் உங்கள் முன்னே காட்சிப்படுத்துகிறோம். தமிழர் வாழ்வின் நம்பிக்கையாக அருளின் காவலனாய் விளங்குவது குலதெய்வ வழிபாடு. அந்த தெய்வ அருள் அழைப்பின் பேரில் குலதெய்வ சன்னதியில் என்ற நிகழ்ச்சியின் வழியே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பசுமை தாயகம் அமைப்பில் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் தங்களது குலதெய்வமாக போற்றப்படும் நல்லாவூரில் அருள் பாலிக்கும் பூரண புஷ்கல சமேத ஸ்ரீ ஆதி ஐயனாரப்பன் திருக்கோவிலுக்கு சென்று அடியார்களின் மனமுருகிய வழிபாட்டுடன் திருவடிகளில் தங்கள் பணிவை அர்ப்பணித்தனர். நிகழ்ச்சியின் தொடக்க காட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் புடைசூழ நல்லாவூரில் அமைந்துள்ள பூரண புஷ்கல சமேத ஸ்ரீ ஆதி ஐயனாரப்பன் திருக்கோயிலுக்கு வருகை தரும் திருநேரம் இடம்பெறுகிறது. அவர்களை வழியெங்கும் உற்சாகம் பொங்க பக்தி நிறைந்து ஆங்காங்கே மக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரம்மாண்டமான வரவேற்பு நிகழ்ச்சிகளையும் இந்நிகழ்ச்சியின் வழியே நாம் பார்த்து மகிழ்வதோடு ஆன்மீகமும் மக்கள் உற்சாகமும் இணைந்த சிறப்பு தருணத்தை ஒன்றாக காணலாம். மக்கள் கடலாய் திரண்ட பேரணியில் பக்தி உணர்வு பொங்கியவாறு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் தங்களது குலதெய்வமான பூரண புஷ்கல சமேத ஸ்ரீ ஆதி ஐயனாரப்பன் திருக்கோயிலில் பூரண கும்ப மரியாதையுடன் சிறப்பாக வரவேற்கப்பட்ட ஆன்மீக சிறப்பு தருணத்தை இப்போது பார்த்து வரலாம் வாங்க.
பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம். பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி சவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலசொழிக்க கும்மி கொட்டி அரியணை எத்துங்க ஆத்தாடா.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
திருக்கோவிலின் வாசலில் பூரண கும்ப மரியாதையுடன் அருள் பொங்க வரவேற்கப்பட்ட அந்த தருணம் குலதெய்வ அருளின் உயிர்ப்பான சாட்சியாக மிளிர்ந்தது. பாரம்பரிய வழிபாட்டு முறைகளும் பக்தியால் நனைந்த அந்த புனித நிமிடங்களும் குலமும் தெய்வமும் கொண்ட அழியாத உறவை மனமுணர செய்கின்றன. இந்த இனிய நன்னாளில் அருளும் ஆனந்தமும் நிறைந்த அந்த ஆன்மீக பயணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வாருங்கள். தெய்வ அருளில் திளைத்து குலதெய்வ சன்னதியில் ஆதி ஐயனாரப்பன் குறித்த வரலாற்றையும் கேட்டு தெரிந்து கொள்வதோடு அதனை கண்டு மகிழ்வோம்.
மருத்துவர் அன்புமணி அண்ணாவுடைய தாய் மாமா, அப்புறம் இவங்க எல்லாம் எங்களுடைய அண்ணனுங்க எல்லாம் இருக்கிறாங்க கூட. வந்து இங்கே இந்த நல்லாவூருன்ற ஊரில் இருக்கக்கூடிய எங்களுடைய குலதெய்வம் கோயிலான பூரணி புஷ்கலை சமேத அயனாரப்பனும் இருக்காங்க, ஆதி அயனாரப்பனும் இருக்காங்க. முதல்ல இந்த கோவிலில் ஆதி அயனாரப்பன் ஒரு பழைய சிலை, ரொம்ப ரொம்ப அது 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 ஒரு வயசே கணிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சிலை கோயில் மண்டபம்லாம் இல்லை இருந்தது. எப்படி இதை மாதிரி பண்ணீங்க, யாரும் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிஜமாவே போய் ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, கடல்ல போட்ட சிலையை போய் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்தாங்க. அங்க எங்க போட்டாங்களோ அந்த இடத்துல அப்படியே இருந்தது. எவ்வளோ பேர் நீச்சல் வீரர்கள் இளைஞர்கள்லாம் போய் தேடி தேடி ஒரு ஒரு முறையும் போய் தேடி எடுத்துட்டு வரும்போதும் கையெல்லாம் கீறலாயிடும், ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணி ஃபோன் பண்ணுவாங்க. அப்புறம் பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மருத்துவமனை, இங்க திண்டிவனத்துல இருக்க மருத்துவமனையெல்லாம் அவங்களெல்லாம் சேர்த்து அந்த அவங்களுக்கு காயெல்லாம் பார்ப்போம், கண்டே பிடிக்க முடியல. ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டா அவர் வந்து ஒரே ஒரு உடஞ்சி கூட எதுவும் இல்லை. அந்த அம்மாவோட இருக்கக்கூடிய, அதாவது அயனாரப்பனும் ஆதி அயனாரப்பனும் கூட அம்மா தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பின்னமே இல்லாம அந்த சிலை எங்களுக்கு கிடைச்சது.
அப்புறம் திருப்பி கொண்டு வந்து மறுபடியும் ஒரு அவங்களுக்கு வந்து நம்ம குடமுழுக்கு மாதிரி அவ நெல்லில் வச்சிருந்து தண்ணியில வச்சிருந்து மறுபடியும் தனியாகவே ஒரு சந்நிதி வச்சு இந்த கும்பாபிஷேகம் பண்ணோம். அதனால ஊர்க்காரங்களாம் நாங்கள் சேர்ந்து இந்த அய்யனாரப்பன் கோயிலை ரொம்ப விசேஷமா வருஷத்துல குறைஞ்சது ஒரு வருஷத்துல ஒரு வாட்டியாவது எல்லா வெளியூர்ல பக்கத்துல இருக்கிற கீழ்சிவரின்றது வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் பிறந்த கிராமம். அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் நல்லா ஊர்ல இருக்கக்கூடிய இந்த அய்யனாரப்பன் தான் குலதெய்வம் என்பதனால நாங்க எல்லாருமே அடிக்கடி வருவோம். குறிப்பாக ஆடி மாசம் வந்து பொங்கல் வச்சிருந்து மாவிளக்கு போட்டு அதை அப்படியே அதை அந்த விளக்க கூட அணையாம எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க. அதனால பத்திரமா கொண்டு போவோம் நாங்க. பொங்கல்லையே அந்த மாவிளக்கை வச்சு எடுத்துட்டு போவோம். அந்த அளவுக்கு அய்யனாரப்பனுக்கு எங்க முக்கியத்துவம் இருக்கும். எல்லாருமே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கும்பிடுவாங்க. அதுவும் ஆடி மாசம் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு வெளியிலயும் உள்ளேயும் பொங்கல் வச்சுட்டே இருப்பாங்க. கேட்டீங்கன்னா பாதி பேர் பக்கத்து ஊர்ல கூட இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க. பாண்டிச்சேரி மட்டும் இல்ல, சென்னை, பாம்பே அந்த மாதிரி வெளியூர்ல போய் தங்கிட்ட எங்களுடைய பங்காளிகள், எங்க குலதெய்வமா ஏற்றுக்கொண்ட அத்தனை பக்தர்களும் வந்து பொங்கல் வைப்பாங்க. எல்லாம் ஊர் கூடி நாங்க ஒண்ணா எல்லாருமே பொங்கல் வச்சு இங்க திருவிழாவும் எல்லாருமே சேர்ந்து செய்வோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அய்யனாரப்பன். அய்யனாரப்பனோட முன்னோருன்னு சொல்லிட்டு புத்துப்பட்ட அய்யனாரப்பன் சொல்லுவாங்க. புத்துப்பட்ட அய்யனாரப்பன் எங்களுடைய நல்லாவூருக்கு அய்யனாரப்பனுடைய தாத்தா முப்பாட்டன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால அந்த கோயில்ல இருக்கிற அய்யனாரப்பனும் நாங்க இங்க முன்னாடி வச்சிருக்கோம். அதான் எங்க முன்னோர். அதனால இது முன்னோர்கள் வழிபாடு தான். இது கிராம வழிபாடுன்னு சொல்லலாம், முன்னோர் வழிபாடுன்னு சொல்லலாம், குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் நம்மளுடைய கிராமங்கள், நம்மளுடைய மக்கள், நம் சொந்தங்களை பார்த்து அவர்களோடு சேர்ந்து இந்த சாமி கும்பிடுவது என்பது குலதெய்வ வழிபாடுல சாத்தியமாகிறது. அதனால இது ஒரு எங்களுடைய திருவிழா மாதிரி தான். இன்றைக்கு அந்த மாதிரி ஒரு திருவிழாவா கார்த்திகை மாசம் பௌர்ணமியில நாங்க குலதெய்வ வழிபாடு செய்தோம். நன்றி.
பூரண புஷ்கல சமேத ஸ்ரீ ஆதி ஐயனாரப்பன் திருக்கோயிலில் இருந்து புறப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் கீழ்சிவரி கிராமத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு செல்லும் வழியெங்கும் மக்களின் பேராரவாரத்துடன் பிரம்மாண்டமாக வரவேற்கப்பட்ட காட்சிகளையும் அந்த பாதையில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்றி வைத்து தொண்டர்களின் உற்சாகத்தை மேலும் உயர்த்திய நிகழ்வினையும் இப்போது நாம் பார்த்து வரலாம் வாங்க.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம்.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி சவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி குலம் செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
கீழ்சிவரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு வருகை தந்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களையும் கோயில் நிர்வாகத்தினர் பூரண கும்ப மரியாதையுடன் பிரம்மாண்டமாக வரவேற்ற சிறப்பு தருணங்களையும் தொடர்ந்து அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜை முறைகள் மற்றும் புனஸ்கார சடங்குகளையும் இப்போது நாம் பார்த்து வரலாம் வாங்க.
உரிமை கேட்க வா வா, கடமை தீர்க்க வா வா, கரங்கள் சேர்க்க ஓடி நீ வா, வேரை அறிந்து வா வா, போரை உணர்ந்து வா வா, உழைக்கும் கைகள் ஓங்கிட வா. இனமிங்கு பிரிந்திருப்பது நியாயமா நியாயமா? இனி ஒரு விதி செய்திடவா? சாதனை போராட்டங்கள் மறந்திருப்பது தர்மமா? பாட்டாளி கூட்டமே எழுந்து நீ வா. உரிமை தந்தோம் நாமதான், பெருமை சேர்த்தோம், இன்னல் தீர்த்தோம் நாமதான், உலகை வெல்வோம்.
பாட்டாளி மக்களின் சாதனைகள் கொஞ்சமா சொல்லி இங்கு தீராதடா. அன்புமணி அண்ணனின் அன்பு படை அஞ்சுமா, தடைகள் தாண்டும் காட்டாறுடா. சமத்துவம் ஜனநாயகம் சமூக நீதி ஒன்று எதிர்வரும் தலைமுறை காப்போம். ஐயாவின் நல்வழியில் சீரிய போராடுவோம். பாட்டாளி கூட்டமே எழுந்து நீ வா, உரிமை தந்தோம் நாமதான், பெருமை சேர்த்தோம், இன்னல் தீர்த்தோம் நாமதான், உலகை வெல்வோம். இனமே எழு, இனமே, இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. இனமே எழு, இனமே, இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. ஒடுக்கப்பட்ட மக்களின் அன்பில் வந்த சங்கமே பாட்டாளி கட்சியானதே. எடுக்கப்பட்ட எங்களின் உரிமை மீட்க என்றுமே போராடும் கட்சியானதே. சுயநலம் இல்லாத நெஞ்சம் கொண்ட இனமடா, இனநலம் விட்டு தருவதா? ஒரு முறை ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம் சேர்ந்துதான். சத்திரிய வம்சமே எழுந்து நீ வா, உரிமை தந்தோம் நாமதான், பெருமை சேர்த்தோம், இன்னல் தீர்த்தோம் நாமதான், உலகை வெல்வோம். இனமே எழு, இனமே, இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. இனமே எழு, இனமே, இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. உரிமை கேட்க வா வா, கடமை தீர்க்க வா வா, கரங்கள் சேர்க்க ஓடி நீ வா, வேரை அறிந்து வா வா, போரை உணர்ந்து வா வா, உழைக்கும் கைகள் ஓங்கிட வா. இனம் இங்கு பிரிந்திருப்பது நியாயமா நியாயமா? இனி ஒரு விதி செய்திடவா? சாதனை போராட்டங்கள் மறந்திருப்பது தர்மமா? பாட்டாளி கூட்டமே எழுந்து நீ வா, உரிமை தந்தோம் நாமதான், பெருமை சேர்த்தோம்.
இன்னல் தீர்த்தோம் நாமதான் உலகை வெல்வோம். இனமே எழு, இனமே இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. இனமே எழு, இனமே இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. பாட்டாளி மக்களின் சாதனைகள் கொஞ்சமா சொல்லி இங்கு தீராதடா. அன்புமணி அண்ணனின் அன்பு படை அஞ்சுமா, தடைகள் தாண்டும் காட்டாறுடா. சமத்துவம் ஜனநாயகம் சமூக நீதி கொண்டு எதிர்வரும் தலைமுறை காப்போம். ஐயாவின் நல்வழியில் சீரிய போராடுவோம். பாட்டாளி கூட்டமே எழுந்து நீ வா, உரிமை தந்தோம் நாமதான் பெருமை சேர்த்தோம். இன்னல் தீர்த்தோம் நாமதான் உலகை வெல்வோம். இனமே எழு, இனமே இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. இனமே எழு, இனமே இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு. ஒடுக்கப்பட்ட மக்களின் அன்பில் வந்த சங்கமே பாட்டாளி கட்சியானதே. எடுக்கப்பட்ட எங்களின் உரிமை மீட்க என்றுமே போராடும் கட்சியானதே. சுயநலம் இல்லாத நெஞ்சம் கொண்ட இனமடா, இனநலம் விட்டு தருவதா? ஒரு முறை ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம் சேர்ந்துதான். சத்திரிய வம்சமே எழுந்து நீ வா, உரிமை தந்தோம் நாமதான் பெருமை சேர்த்தோம். இன்னல் தீர்த்தோம் நாமதான் உலகை வெல்வோம். இனமே எழு, இனமே இனமே எழு, உரிமை பெறு, உரிமை உரிமை பெறு.